கருத்துக்களை நிச்சயம் உங்களோடு அளவ வேண்டும் என்ற ஒரு எண்ணமும், ஒரு தாய் வீட்டிற்கு வருவதை போன்ற ஒரு மன நிறைவோடும் இன்று இந்த நிகழ்வில் நான் கலந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த அருமையான நாளில் ஏற்றமிகு எளிமை, ஏற்றத்தை தரக்கூடிய எளிமை, அது ஏற்றம் மிக எளிமையாக இருக்க வேண்டும் என்ற ஒரு பொருளில் பேசுவதற்கான ஒரு வாய்ப்பை எனக்கு வழங்கியமைக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி. இந்த எளிமை அப்படின்றத பொறுத்து ஏற்றமிகு எளிமைன்னு சொல்லி ஒரு அழகான ஒரு கட்டுரையை நம்முடைய முதுமுனைவர் ஐயாவை இறையன்பு ஐயா அவர்கள் எழுதியிருக்காரு. இந்த எளிமை வந்து இன்னைக்கு என்னெல்லாம் செய்யுது அப்படிங்கிறத பத்தி சொல்லியிருப்பாரு. ஆனா எளிமைன்ற சொல்லுக்கே இன்னைக்கு நம்ம நிறைய பொருள் தேட வேண்டியது இருக்கு. நிறைய பேருக்கு அந்த எது எளிமைன்றது தெரியல. எளிமை எப்படிப்பட்டது அப்படின்றப்ப எளிமை அழகானது, எளிமை ஒரு பிரம்மாண்டம் வேற, எளிமை பிரம்மாண்டமானதுன்னு அவர் சொல்றாரு. இப்போ நிறைய பேருக்கு என்ன பிரம்மாண்டம்னா, எளிமையில என்ன ஒரு பிரம்மாண்டம், எளிமைனா சாதாரணமா இருக்கதானே. இன்னைக்கு எல்லாருமே பிரம்மாண்டம்னா என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, சங்கர் படம் மாதிரி நிறைய செலவழிச்சு லட்சக்கணக்கில் கோடி கணக்குல வந்து செலவழிச்சு ஒரு பெரிய வானுயர்ந்த கட்டடங்களை காட்டுறது, நயகரா நீர்வீழ்ச்சி போய் காட்டுறது, இதைத்தான் பிரம்மாண்டம் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலேயே வந்து ஆடம்பரத்தை காட்டிலும் அதிகம் செலவழிக்கிறதை காட்டிலும் எளிமை தான் உண்மையான பிரம்மாண்டம். அதை ஒவ்வொருத்தவங்களும் உணரணும். எளிமை தான் அழகானது, அழகு நிறைந்தது. நிறைய பேர் எல்லாரும் தன்னை வந்து ஒப்பனைப்படுத்தி தன்னை வந்து முகத்திலையும் உடைகள்லையும் அணிகலன்கள்லையும் ஆபரணங்கள்லையும் ஒப்பனைப்படுத்தி கொண்டு தான் அழகாக இருப்பது போன்ற ஒரு பகட்டையும் ஆடம்பரத்தையும் காட்டிக்கொண்டு அதுதான் அழகுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையான அழகு எளிமை தான் உண்மையான அழகுன்னு சொல்லுவாங்க. இதை இன்றைய தலைமுறை மாணவர்கள் நம்ம புரிய வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கும். எளிமை தான் பிரம்மாண்டம், எளிமை தான் அழகானது. ஒரு குழந்தையினுடைய சிரிப்பு போன்றது இந்த எளிமை. ஒரு குழந்தையின் சிரிப்பு போன்ற தூய்மை உடையது எளிமை. அந்த எளிமைக்கு அவ்வளவு ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கு. அந்த குழந்தையினுடைய சிரிப்பை போன்று அது மிகவும் எளிமையானது. இப்ப இன்னைக்கு உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னா,